السلام عليكم ورحمة الله وبركاته. نحمد الله العظيم، نصلي ونسلم على الرسول الكريم، أما بعد، فقد قال الله سبحانه عز وجل في كلامه القديم والفرقان الحميد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. قل فيهما إثم كبير ومنافع للناس وإثمهما أكبر من نفعهما. صدق الله العظيم. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் பெயரால் துவங்குகிறேன். அருமைநாயகம் முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் நற்பாக்கியங்கள் நிறைந்த அவர்களுடைய உம்மத்தின் மீதும், குறிப்பாக இந்த ஜும்மா நன்னாளில் நம் அனைவர் மீதும் எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லருள் என்றென்றும் நிறைவாக உண்டாவதாக. ஆமீன். அல்லாஹு ஜல்ல ஷானுஹு தஆலா நம்முடைய வாழ்விற்கு, வாழ்வாதாரத்திற்கு தேவையான அனைத்தையும் இந்த உலகத்தில் நமக்கு வசப்படுத்தி தந்தான். இரவை, பகலை, காற்றை, கடலை, நீரை, நெருப்பை எல்லாம் இறைவன் வசப்படுத்தி தந்தான். அவ்வாறு வசப்படுத்தி தந்த இறைவன் கால மாற்றத்திற்கு ஏற்ப, காலங்களின் நகர்விற்கு ஏற்ப நிறைய கண்டுபிடிப்புகளையும் அதற்கான அறிவையும் மனிதவள ஆற்றலையும் அல்லாஹ் கொடுத்தான். அந்த அடிப்படையில் விஞ்ஞானம், தகவல் தொழில்நுட்பம் இன்றைக்கு ஒரு விந்தைக்குரியதாய் நிறைய கண்டுபிடிப்புகளை கண்டுபிடித்து கொண்டிருக்கிறது. இந்த நூற்றாண்டை தகவல் தொழில்நுட்ப உலகம் தகவல் தொழில்நுட்பத்தில் உச்சம் தொட்ட நூற்றாண்டு என்று சொல்லலாம். குறிப்பாக செல்போன்களின், மொபைல்களின் வருகைக்கு பின்னால், அதிலே இணைய பயன்பாட்டிற்கு பின்னால், குறிப்பாக அதிலே சமூக வலைத்தளங்களின் பயன்பாட்டுக்கு பின்னால், சோசியல் மீடியா வந்ததற்கு பிறகு இங்கே ஒளிவு மறைவுகள் இல்லாமல் உலகம் ஒரு உள்ளங்கைக்குள், உலகம் இருக்கிற இடத்தில், உலகம் நமது அறையில் சுருங்கி போய்விட்டது. குளோபலைசேஷன் என்பது உலகம் ஒரு கிராமமாக இருந்தது என்பதல்ல, உலகம் உள்ளங்கைக்குள்ளே வந்துவிட்டது.
பரவி வருகிற பரவல் அதிகமாக இருக்கிற இந்த சோசியல் மீடியாக்கள் இன்றைக்கு பெரிய சமூக அக்கறையாளர்கள் கவலை கொள்ளுகிற அளவுக்கு தலைவலி ஏற்படுத்தும் வண்ணம் அமைந்திருக்கிறது. நன்மைகள் இருக்கிறது என்பதில் மாற்று கருத்தில்லை, ஆனால் தீமைகள் மிக அதிகமாகிக் கொண்டே போகிறது. சோசியல் மீடியாவுக்கு அடிக்ட் ஆகிற தலைமுறை இப்போது வந்து கொண்டிருக்கிறது. அடுத்த ஜெனரேஷன் முழுக்க முழுக்க அதிலே அடிமைத்தனம். ஒரு காலத்தில் மைதானத்தில் விளையாடுவதை, எப்போதாவது திரைப்படம் பார்ப்பதை, ஆங்காங்கே கேளிக்கைகள் இருப்பதை, இதையெல்லாம் ஒரு காலத்தில் பொழுதுபோக்காய் பார்த்த நிலைகளெல்லாம் மாறி இன்றைய முழுமையான பொழுதுபோக்கு சோசியல் மீடியாக்கள் என்று ஆகிவிட்டது. சோசியல் மீடியாக்களுடைய அடிக்ஷன் ஆபத்தான பல எதிர்விளைவுகளை இந்த உலகத்தில் ஏற்படுத்தி கொண்டிருப்பதை பார்க்கிறோம். பொதுவாக பலனும் இருக்கும், தீமையும் இருக்கும். மிக கவனத்தோடு தீமைகளை தவிர்த்துத்தான் எந்த பொருளையும் கையாள வேண்டும் என்பது மார்க்கம் நமக்கு வகுத்திருக்கிற நியதி. சூதாட்டம் பற்றி, மது குடிப்பதை பற்றி கண்டிக்கக்கூடிய குர்ஆனுடைய வசனம் பிரபலமானது. இஸ்முஹுமா அக்பரு மின் நஃப்இஹிமா, இதிலே பலன்கள் உண்டு என்பதை விட தீமைகள் பெரிதானது என்பது குர்ஆனுடைய கூற்று. இந்த உலகத்தின் எந்த கண்டுபிடிப்பை எடுத்தாலும் ஆக்கமும் இருக்கும், அழிவும் இருக்கும், நன்மையும் இருக்கும், தீமையும் இருக்கும், பலன்கள் தருபவையும் இருக்கும், மிகப்பெரிய நஷ்டத்தை ஏற்படுத்தக்கூடியவைகளும் இருக்கும். இதிலே நாம் எப்படி பயன்படுத்துகிறோம் என்கிற பயன்பாட்டு விதத்தை வைத்துத்தான் எதையும் தீர்மானிக்க முடியும். அந்த அடிப்படையில் சோசியல் மீடியாக்கள் நன்மைகளை பார்க்கிற போது அல்லாஹ் இவ்வளவு பெரிய நிஅமத்தை கொடுத்தான் என்று இந்த நூற்றாண்டிலே அகமகிழ்கிறோம். மறுபக்கம் தீமைகளை பார்க்கிற போது இது இவ்வளவு பெரிய முசீபத்தாக வந்து அமைந்து விட்டதே என்பதை எண்ணி வேதனைப்படுகிற சூழ்நிலையும் உண்டு. அன்பானவர்களே, சோசியல் மீடியாக்களில் இன்றைய இளம் தலைமுறை சிக்கி தவிக்கிறது. அங்கே போடப்படுகிற பதிவுகள் பிரபலத்தை விரும்பி, புகழை விரும்பி, லைக்குகளை விரும்பி, ஃபாலோக்களை விரும்பி, கமெண்ட்ஸுகளை விரும்பி, அது எவ்வளவு தூரம் தான் இடக்கூடிய ஒரு இடுகை அல்லது தான் போடக்கூடிய ஒரு பதிவு, தான் பகிரக்கூடிய ஒரு படம் அல்லது தான் எழுதுகிற ஒரு எழுத்து எவ்வளவு பேருக்கு சென்றடைகிறது என்பதிலே இன்றைக்கு இளம் தலைமுறையிடத்திலே ஏற்பட்டிருக்கிற போட்டி, அதிலே காட்டுகிற வேகம் ரொம்ப அசாதாரணமாக இருக்கிறது. அன்பானவர்களே, நம்முடைய ஆயுள் ரொம்ப குறைவானது. இந்த உம்மத்தின் ஆயுள் 60க்கும் 70க்கும் இடையில். சமீபத்தில் எடுத்த கணக்கெடுப்பு இந்தியாவினுடைய சராசரியாக ஒரு மனிதனின் ஆயுட்காலம் சுமார் 83 ஆண்டுகள் என்று தீர்மானிக்கிறது.
ஒரு 80 ஆண்டு காலம் அல்லது அதற்கு கீழ், அதுவும் நோய் நொடிகளோடு 40 ஆண்டுகளுக்கு மேல் பயணப்பட்டு விடுகிற நம்முடைய வாழ்க்கையில் நிறைய நேரங்கள் வீணான கேளிக்கைகளுக்கு, என்டர்டைன்மெண்ட்டுகளுக்கு, ஒன்றுமே இல்லாத பலனில்லாத பொழுதுபோக்குகளுக்கு நாம் செலவழிக்க முடியாது, செலவழிக்க கூடாது. ஆயுள் மிகவும் குறைவு. 1000 ஆண்டுகள் வாழக்கூடிய ஆதம் அலைஹிஸ்ஸலாம் போல் அல்ல இந்த காலம். 900 சில்லறை ஆண்டுகள் வாழ்ந்த நூஹ் அலைஹிஸ்ஸலாம் போன்றது அல்ல இந்த காலம். 600 வருஷங்கள் எல்லாம் வாழ்ந்த ஹஜ்ரத் மூசா அலைஹிஸ்ஸலாமினுடைய காலம் அல்ல இது. உலகத்தினுடைய கடைசி பகுதிக்கு வந்திருக்கிறோம். சுருங்கி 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 ஆயுள் 60க்கும் 70க்கும் இடையில் என்று வந்து நிற்கக்கூடிய இந்த காலத்திலேயும் பெரும் பகுதி ஒவ்வொரு நாளின் நேரங்களும் இரவும் பகலும் ஒவ்வொரு நொடிகளும் நம்முடைய சோசியல் மீடியாக்களில் ஒன்றுமே பலனில்லாத விஷயங்களில் காண்பதற்காக, கேட்பதற்காக, பரவசத்திற்காக, சமயங்களில் சாகச ஆபாசங்களுக்காக இப்படியெல்லாம் அது வீணாகி போவதை நாம் அனுமதிக்க கூடாது. அல் குர்ஆன் சொல்லுகிறது, எந்த விஷயமாக இருந்தாலும் உங்களுக்குள் போட்டி இருக்கட்டும், ஆனால் அது ஃபஸ்தபிகுல் ஹைராத்தாக இருக்கட்டும், நல்லவைகளில் போட்டி வேண்டும். அவன் எவ்வளவு வைரலானான், என் பதிவு எவ்வளவு வைரலானது என்பதை விட இம்மைக்கும் மறுமைக்கும் நலன் தரத்தக்க ஏதேனும் விஷயத்தில் மாத்திரமே நம்முடைய நேரங்கள் செலவிடப்பட வேண்டும், போட்டி வர வேண்டும். குர்ஆனில் ஏராளமான உயிரினங்களை உதாரணமாக சொல்லுகிற இறைவன் பல இடங்களில் பல செய்தி சொல்லுவான். தேனி குர்ஆனிலே இருக்கிறது, ஈயும் குர்ஆனிலே இருக்கிறது. தனக்கு தேவையான பலன் தருகிற தேன் உறிஞ்சுகிற மகரந்த சேர்க்கைக்கு தேவையான அந்த நல்ல இதில் மாத்திரம்தான் தேனி உட்காரும். நஜீசுகளில் உட்காராது, எல்லா இடங்களிலும் உட்காராது. தனக்கு எது பலனோ, தனக்கு எது தேவையோ, தனக்கு எது நன்மை பயக்குமோ அதிலே போய் உட்காருகிற தேனீகளைப் போல் இருக்க வேண்டுமே ஒழிய கண்ட இடமெல்லாம் உட்காருகிற நஜீசுகளின் மீது அமருகிற ஈக்களாக நாம் இருந்துவிட முடியாது. பலன் தருகிற செடிகளின் மீது அமர்ந்து தேனை உறிஞ்சுகிற தேனி ஊர் உலகத்திற்கு தேன் கொடுத்து ஷிஃபா என்கிற ஆரோக்கியத்தை, நோய் நிவாரணத்தை தரும். நஜீசின் மீது அமருகிற ஈ வந்து அப்படியே நம்முடைய பண்டங்களிலும் உடல்களிலும் பரவி நோய் கிருமியை ஏற்படுத்தும். பொருட்களை பயன்படுத்துகிற விஷயத்தில் தேனீக்கள் போல இருக்க வேண்டும் என்பதுதான் நமக்கு அறிவுடைமை. அதுதான் சரியானது, சாலச் சிறந்தது. சோசியல் மீடியாக்களில் நல்ல செய்திகளை கொண்டு போய் சேர்க்க முடியும். ஒரு அறைக்குள், ஒரு நாளுக்கு நாள் ஒரு சுவற்றுக்குள், ஒரு சின்ன இடத்தில் அமர்ந்து கொண்டு சோசியல் மீடியாவில் நாம் பேசுகிற பேச்சு, நாம் எழுதுகிற எழுத்து, நாம் இடுகிற இடுகை உலகம் முழுக்க கொண்டு போய் சேர்க்க முடியும். இன்றைக்கு சோசியல் மீடியா இறைவன் வழங்கிய மிகப்பெரிய வெகுமதி.
அல்லாஹ் நினைத்தால் கொண்டு போய் ஒரு அறைக்குள்ளே பேசுவதை அகிலம் முழுக்க சேர்த்து விடுவான். பன்னெடுங்காலத்திற்கு முன்னால் ஒரு சிறை கொட்டடியில் ஒரு 10க்கு 10 கூட இல்லாத ஒரு சிறை கூடத்திற்குள்ளே அமர்ந்து யூசுப் அலைஹிஸ்ஸலாம் பேசிய ஏகத்துவம் இன்றைக்கு உலகம் முழுக்க பரவி கிடக்கிறது. அல் குர்ஆனில், பைபிளில் என்று நீண்டு செல்லும் அத்தனையிலும் உலகம் முழுக்க சிறையில் பேசிய யூசுப் அலைஹிஸ்ஸலாமின் வார்த்தையை கொண்டு போய் சேர்த்தவன் அல்லவா இறைவன். சோசியல் மீடியாக்கள் நல்ல விஷயங்களை எடுத்து சொல்ல, அதை பகிர பரப்ப, அந்த பகிர்வுகள் தான் நன்மை பயக்கும். ஆனால் இன்றைக்கெல்லாம் அப்படி இருக்கிறதா என்பதை யோசித்து பார்க்க வேண்டும். இது ஒரு விதமான இன்னைக்கு உள்ள மனோநிலை, இது மனவியாதி, வித்தியாசமான பைத்தியம். லைக் பைத்தியம்னு சொல்லுங்க, அல்லது ஃபாலோ பைத்தியங்கள்னு சொல்லுங்க. என்னமாவது ஒன்றை போடணும், ஊர் உலகம் பூரா நம்மளையே லைக் பண்ணணும், பாராட்டணும். பாராட்டுக்கு இயங்குகிற, புகழை விரும்புகிற, பிரபலத்தினுடைய தாகத்தோடு இருக்கிற இளம் தலைமுறை இப்போது அதிகம். பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவார்கள், ஈயாக்கும் வத்தமாதுஹ ஃபஇன்னஹு தபஹுன். புகழ் விரும்ப வேண்டாம், பிரபலத்தை விரும்ப வேண்டாம், தானாக தேட வேண்டாம், ஏனெனில் அது அறுப்பாகும், அது படுகொலையாகும் என்று எச்சரிக்கிறார்கள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இன்னைக்கு உள்ள சோசியல் மீடியா பூரா, குறிப்பா ஃபேஸ்புக், இன்ஸ்டா, ட்விட்டர், வாட்ஸ்அப், அல்லாஹ் அக்பர், எதையாவது செஞ்சு நிறைய பேர் பாராட்டணும். இந்த பாராட்டு பசி, புகழின் தாகம், மீடியாவினுடைய பிளாஷுக்கு ஏங்குகிற மனோபாவம், இது எப்படி இவ்வளவு அதிகமாச்சுன்னு தெரியல. சாகசம் செய்கிறார்கள், ஆபாசம் பேசுகிறார்கள், கெட்டதை பகிர்கிறார்கள், அத்துமீறல் அத்தனையும் செய்கிறார்கள். எல்லாம் ஒரு விஷயத்துக்காகத்தான். என்னன்னா, நிறைய பேர் லைக் பண்ணணும், நிறைய பேர் ஃபாலோ பண்ணணும், நிறைய பேர் ஆஹா சூப்பர்னு பாராட்டணும். இந்த பிரபல விருப்பமும் புகழ் விரும்புதலும் இது எந்த அடிப்படையிலானதுன்னு தெரியல. இது ஒரு விதமான மனநோயின்னு சொல்லணும். ஊடகங்கள், குறிப்பாக தொலைக்காட்சிகள், அந்த டிஆர்பி ரேட்டை கூட்டுறதுக்காக வேண்டி பயங்கரமா ஒரு சின்ன விஷயத்தை ஊதி பெரிதாக்குகிற ஊடகங்களை போல அவன் டிஆர்பிக்கு செய்கிறான். சோசியல் மீடியாக்கள் இவர்கள் லைக்குகளுக்காக செய்கிறார்கள். சாகசங்கள், அதுவும் எல்லை மீறி, வரம்பு மீறி, அத்து மீறி பொதுமக்களை அச்சுறுத்துகிற பைக் ரேஸுகள், அவர்களுடைய வீலிங் சமாச்சாரங்கள், ஓடுற ட்ரெயின்ல படியில நின்றுட்டு செல்ஃபி, உயிரை மாய்த்து கொண்ட எத்தனை இளைஞர்களை பார்த்தோம்.
இவர் அப்படி ஒரு பதிவை எடுத்து போட்டு அதுல லைக் வாங்கணும், அதுல பாராட்டு வாங்கணும். ரயிலுடைய படிக்கட்டில பயணம் செய்கிறான், பஸ்ஸினுடைய டாப்ல பயணம் செய்கிறான், வாகனங்களில் அத்துமீறிய சாகசங்களை எல்லாம் வரம்பு மீறி காட்டுகிறான், நடுக்கடலிலே போய் செல்ஃபி எடுக்கிறான், மதில் சுவரிலே நின்று செல்ஃபி எடுக்கிறான், விழுந்து செத்து போய் வாழ்க்கையை முடித்து கொண்டவர்களை பார்க்கிறோம். ரீல்ஸுகள் எடுக்கிறேன் என்ற பெயராலே இறங்கி லைக்குகள் வரும் என்று இறங்கி ஒட்டுமொத்தமாக வாழ்வை நாசமாக்குகிற இளைஞர் சமூகத்தை பார்க்கிறோம். போக்குவரத்தில் அத்துமீறல், ரோட்டில் அத்துமீறல். இப்போல்லாம் நாய் பூனை கூட சிக்னல்ல கரெக்டா நின்றுட்டு யாரும் இல்லாதப்ப பாஸ் ஆகுது. அந்த புத்தி கூட இளம் தலைமுறைக்கு இல்லாமல் போய்விட்டது. சாகசங்களை தாண்டி மிகவும் சோசியல் மீடியாக்களில் வருந்தத்தக்கது என்னன்னா ஆபாசம். எல்லா ஆபாசங்களும் வந்திருக்கிறது. மார்க்கத்திலே ஆபாசம் இஸ்லாமிய பார்வையில் அது ரொம்ப அசிங்கமானது, அதை islam விரும்பவில்லை. மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களினுடைய முழு உடலை ஆடை இல்லாமல் பார்ப்பதற்கு ஆசைப்பட்டு சில பேர் அத்துமீறிய செயலை சொல்லுகிற திருக்குர்ஆன், வலா தகூனு கல்லதீன ஆதவ் மூசா ஃபபர்ரஅஹு அல்லாஹு மிம்மா காலு. மூசாவுக்கு நோவினை கொடுத்தவர்களைப் போல், மூசாவுக்கு மனரீதியாக தொந்தரவு கொடுத்தவர்களைப் போல் நீங்கள் ஆக வேண்டாம் என்று எச்சரிக்கிறது திருக்குர்ஆன். முதன் முதலாய் கஅபத்துல்லாவினுடைய அதிகாரம் முழுமையும் அண்ணலம் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய கட்டுப்பாட்டில் வந்தபோது, இஸ்லாமிய வளையத்திற்குள் கஅபா என்கிற அந்த புனித முதல் ஆலயம் கைக்குள்ள வந்தபோது முதலில் போடப்பட்ட தடையை என்ன தெரியுமா? ஆடை இல்லாமல் இந்த ஆலயத்தை வலம் வருவது கூடாது என்பதுதான். அதற்கு முன்னாலே இருந்த ஆபாசமான வழிபாட்டின் பெயராலே கூட எந்த ஆபாசத்தையும் மார்க்கம் அனுமதிக்கவில்லை. இன்னைக்கு உச்சகட்ட ஆபாசங்கள் எல்லாம் இதுல வந்து விட்டது. சுருக்கமா சொல்லணும்னா திரைப்படங்களுக்கு கூட இந்த தொலைக்காட்சி தொடர்களுக்கெல்லாம் கூட தணிக்கை இருக்கிறது, சென்சார் இருக்கு. சோசியல் மீடியாவுக்கு சென்சார் கிடையாது, எந்த சென்சாரும் இல்லை. குறிப்பாக இன்ஸ்டா போன்றவற்றில் எந்த கருமத்தையும் பகிர முடியும். தணிக்கைகள் இல்லாமல் அப்படியே அது ஓப்பனாக இருக்கிற காரணத்தால் எல்லா ஆபாசத்தையும் வீதிக்கு கொண்டு வந்து விளைவு என்ன தெரியுமா? அந்தரங்கம் என்று ஒன்று இல்லாத அளவுக்கு அவைகளும் பகிரங்கமாக்கப்பட்டு விட்டது. அந்தரங்கமும் பகிரங்கமாகிவிட்டால் அது அந்த அந்த சமூகத்தினுடைய மோசமான நிலையை என்னவென்று சொல்லுவது.
சொல்லுவதற்கு கூச்சமாக இருக்கிறது. சொந்த கணவன் மனைவி தங்களின் படுக்கையை பகருகிறார்கள். எக்கச்சக்கமான லைக்குகள், பாராட்டுக்கள், ஃபாலோக்கள். அது வைரலாகுவதற்கு கணவனும் மனைவியும் ஒரு அறைக்குள்ளே படுக்கை அறையில் நிகழ்த்துகிற செயலை கூட இன்ஸ்டாவிலே பகிர்ந்து விடுகிற இந்த உச்சகட்ட ஆபாசம் இந்த நூற்றாண்டினுடைய மிக மோசமான ஆபாச உச்சம் என்று சொல்லலாம். இன்னைக்கு அதெல்லாம் வந்துருச்சு. மிருகங்கள் கூட, ஒரு சில மிருகங்கள் தன் இனத்தோடு சேருவதை பப்ளிக்ல வைத்துக் கொள்ளுவதில்லை என்பதுதான் உயிரினங்கள் குறித்த வியப்பான செய்திகளில் அது உண்டு. இன்னைக்கு அதெல்லாம் வந்துருச்சு. படம் எடுத்து பரப்புவதற்கு ஒரு விவஸ்தையே இல்லாத அளவுக்கு அல்லவா சோசியல் மீடியாக்கள். ஜனாசாவில் செல்ஃபி எடுக்கலாம், பாடையில வைத்திருக்கிறார்கள் செல்ஃபி, சந்தோக்கில் போகிறப்ப செல்ஃபி, ஜனாசாவின் படத்தை பகிர்வது, மையத்து அடக்கத்தை பகிர்வது, காட்சிப்படுத்துவது, இதையெல்லாம் கொண்டு வந்து அதுல தனக்கு எத்தனை லைக் வருதுங்கிற மனோபாவம், இது எப்படிப்பட்ட வியாதின்னு தெரியல. ஒரு விபத்தில், ஒரு ஆக்சிடென்டில் அடிபட்டு படுத்து கிடக்கிறவனுக்கு கை கொடுத்து தூக்கி விடுவதற்கு முன்னால் முதல்ல செல்ஃபி எடுப்பதும் அதை காட்சிப்படுத்துவதும் அதை வைரலாக பகிர்வதும். எங்காவது யாராவது அழுதால், சிரித்தால், ஏதாவது சோகத்தில் ஒருவன் சிக்கி கொண்டாலும் ஆபத்திலே சிக்கி கொண்டாலும் உடனடியாக அதை காட்சிப்படுத்தி அதை மற்றவர்களுக்கு பகிர்ந்து அதை எத்தனை பேர் பார்த்தார்கள், எத்தனை பேர் நமக்கு அதற்கு லைக் கொடுத்திருக்கிறார்கள் என்கிற மனோபாவம், இது ஒரு மன சிதைவு நோய். இது உச்சகட்டமாக வந்திருக்கிறது. எதையாவது பகிரணும், அது நிறைய பேர்த்திட்ட போகணும். ரயிலு தடம் புரள்றத லைவா காட்டணும்னு சொல்லி ரீல்ஸ் மோகத்துல போய் இங்க சென்னை செங்கல்பட்டு அருகே தண்டவாளத்துல போய் மரக்கட்டையை வச்சு தண்டவாளத்துல உள்ள கிளிப்புகளை எல்லாம் எடுத்துட்டு வேற வேற கிளிப்புகளை பொருத்தி நாச வேலையில ஈடுபட்டு கைதானவர்களை விசாரிக்கிற போது, அது தடம் புரள்றத லைவா நாங்க ரீல் போடணும்ட்டு பண்ணோம் என்று சொல்லுகிற இளம் தலைமுறையை என்னவென்று சொல்லுவது? எவ்வளவு பெரிய நாச வேலையை செய்கிறோம் என்பதை தாண்டி அந்த நாச வேலையை செய்து அதை பகிரங்கப்படுத்துவது. சமீபத்தில் சில நாட்களுக்கு முன்னாலே ஏறத்தாழ இறக்கிற அளவுக்கு ரத்தம் சொட்ட சொட்ட அடித்து ரணகளப்படுத்தி ஒருவனை படுகொலை செய்கிற அளவுக்கு அடிப்பதை காட்சிப்படுத்தி ஊடகங்களில் பகிர்ந்து அதுல லைக் பெறுவதை துடிக்கிற அந்த மனோபாவத்தை என்னவென்று சொல்லுவது? சோசியல் மீடியா நல்ல வார்த்தை பேசுனா லைக் அதிகம் வராது, கெட்ட வார்த்தை பேச துணிந்து விட்டார்கள்.
ரொம்ப ஆபாசமான வார்த்தையை, அதாவது மறைவாக காதில குசு குசு என்று சொல்லுவதற்கு கூட வெட்கப்படக்கூடிய கெட்ட வார்த்தைகளை உச்சகட்டமாக அதை பகிரங்கப்படுத்தி போட்டு, அதிலேயும் ஆண்களின் வாயில் ஆபாச வார்த்தைகள் அதிகமாக வேகமாக வந்துவிடும். பெண்களின் வாயில் அது ஏதாவது குழாயடி சண்டைகளுடைய நேரத்தில், உச்சகட்ட சண்டையின் நேரத்தில் வரும், நார்மலாக வராது. நல்ல குடும்ப பெண்கள்கிட்ட வராது. ஆனால் இளம் பெண்கள், பருவ பெண்கள், குடும்ப பெண்கள் எல்லாம் கூட கொச்சை கொச்சையாய் மிக மோசமாய் பேசக்கூடாத விரசங்களை எல்லாம் பேசி அந்த வார்த்தைகளின் மூலம் லைக் பெறக்கூடிய மனோபாவத்தை என்னவென்று சொல்லுவது? இதனால அடுத்த தலைமுறைக்கும் சேர்ந்து இவர்கள் தப்பாக பாடம் நடத்துகிறார்கள். இதையெல்லாம் பார்த்தா அது மாதிரி செய்யணும். நாம இதே தமிழகத்தில், இதே இந்தியாவில் பார்த்தோமே, சக்திமான்கிற தொடர் வந்த போது அவன் குதிக்கிற மாதிரி குதிக்கலான்னு குதிச்சு செத்து போன நிறைய சின்ன பசங்க இருக்காங்க. சக்திமான் போல தன்னை நினைத்து கொண்டு பாவித்து கொண்டு அங்காங்கே விழுந்து இறந்தவர்கள் எத்தனை பேர். இது ஒரு விதமான, இது பிரபல விரும்பிகள் அப்படிங்க, பிரபல விருப்பம் என்கிற மனச்சிதைவு நோய்க்கு அவர்கள் எல்லாம் இன்றைக்கு ஆளாகி இருப்பதை பார்க்கிறோம். இந்த மனோபாவம் ரொம்ப ஆபத்தானது. சமயங்களில் சமூகத்தில் பதற்றத்தை ஏற்படுத்துகிறது. பல மோதல்களுக்கு அவைகள் காரணமாக இருக்கிறது. பிரபலம் ரொம்ப ஆபத்தானது. அதுவும் பிரபல விருப்பம். எனக்கு எத்தனை லைக் விழுந்தது பேசிக்கிற கொள்ளுகிறார்களே ரெண்டு பெண்கள், உனக்கு அவ்வளவு லைக்கு, அவள் கொஞ்சம் குறைவாக உடம்பை காட்டியிருந்தாள், இவள் கொஞ்சம் விரிவாக காட்டியிருந்தாள், கொஞ்சம் அதிகமாக காட்டியிருந்தாள், இவளுக்கு அதிகமான லைக்குகள். இந்த போட்டியில் யார் எவ்வளவு தூரம் அதிகமாக காட்டுதல் என்பது உடலை வைத்து கொண்டு பிரபலத்தை விரும்புகிற இந்த தனத்தை, இந்த பிரபல விருப்பத்தை என்னவென்று சொல்றதுன்னு தெரியல. தன்னுடைய உடலை அதில் மறைவிட காட்சிகளை அப்பட்டமாய் பதிந்து அதன் மூலம் லைக்கு பெறுகிற மனப்பான்மை. இவர்கள் யார், இவர்கள் குடும்பம் என்ன, அவர்கள் குடும்பத்தில் இருப்பவர்கள் என்ன செய்கிறார்கள், பெற்றோர்கள் இவர்களுக்கு உண்டா, இவர்களுக்கு மனைவி மக்கள் கணவன் எல்லாம் உண்டா, உடல் மொழியை கொடுத்து அதை பகிரங்கப்படுத்தி பிரபலத்தை விரும்புவது எந்த மாதிரி? பொதுவாகவே பிரபலம் என்பது ஆபத்தானது. பிரபலம் வெறும் நல்ல விஷயங்கள்ல மாத்திரம் இருந்தா பரவாயில்ல. அல்லாமா தஹபி ரஹிமகுல்லா அவர்கள் சீரு ஆலாமுன் நுபலாவில் ஒரு செய்தி எழுதுவாங்க. அந்த காலத்தில் விறுவிறுவென்று ஓடி வந்த மனிதன் மக்காவிலே புனிதமாய் கருதுகிற ஜம்ஜம் கிணத்துல வந்து ஒண்ணுக்கு இருந்தானா. காவலர்கள் பிடித்து விட்டார்கள். சொல்லுவது தஹபி ரஹிமஹுல்லா. பிடிச்சிட்டு விசாரிக்கிறப்ப எதுக்கு பண்ண? ஃபேமஸ் ஆகிறதுக்காக பண்ண. ஒரே வார்த்தை, ஜம்ஜமில சிறுநீர் கழித்து ஃபேமஸ் ஆகிறது. இன்னைக்கு அவன் ஃபேமஸாக இருக்கலாம், எதுல ஃபேமஸ் ஆனா என்பது தானே. உன்னை ஊரும் உலகமும் பாராட்டி இருக்கிறது, நீ உடம்ப கொஞ்சம் நல்லா காட்டினதுக்காக பாராட்டுதுன்னா அதுக்கு பேர் பாராட்டா? எல்லாரும் நடப்பது போல் நடக்காமல் தாறுமாறாக ஒரு செயலை செய்கிற போது பாராட்டப்படுவது பாராட்டா? அன்பானவர்களே, பாராட்டு பெறுதல் என்கிற பிரபலத்தை விரும்புதல் என்கிற ஒரு மிகப்பெரிய வியாதி. நிறைய பேத்துக்கு வைரல் ஆகணும், எல்லாரும் அதை பார்க்கணும். இன்றைக்கு எவ்வளவு தூரத்துக்கு கொண்டு வந்து நிறுத்தி இருக்கிறது. கேரளாவில் பஸ் பிரயாணத்துல ஒரு பெண் அந்த ஒரு ஆணை குற்றம் சொல்லி அந்த ஆண் தன்னை இடித்தான், தன் மீது உரசினான் என்பதை காட்டுவதற்கு நெருக்கமான பஸ்ஸுக்குள்ள லைவ் அதை எடுத்து வீடியோ எடுத்துக்கிட்டு அதை ஊர் உலகம் முழுக்க பகிர்ந்து பார்ப்பவர்களுக்கே நன்றாக தெரிகிறது இந்த பெண் அந்த ஆணோடு உரசுகிறாள் என்பது நன்றாக தெரிகிறது. இந்த மாதிரி ஒரு கேவலத்தை படுத்தி அந்த கேவலத்தை பிரபலமாக்கி அந்த வீடியோ வைரலாகி அந்த வைரல் மன உளைச்சலை தந்து அவன் தற்கொலை செய்து விட்டான் என்று சொல்லப்படுகிற செய்திகளுக்கு பின் நிறைய பிளஸ் மைனஸ் எல்லாம் இருக்கலாம். ஆனா ஒரு பெண் தன்னை ஒரு ஆண் உரசுகிறான் என்கிற போது அவள் படம் எடுப்பாளா? அவள் அந்த இடத்துல அவனை கண்டிக்கவில்லை, அறையவில்லை, கெட்ட வார்த்தையில திட்டவில்லை, அந்த இடத்தை விட்டு நகரவில்லை. சரி, இவன் மோசமானவனாக இருக்கிறான் என்று முன்னாலே போகவில்லை, அங்கேயே நின்று கொண்டு அவனோடு உரசி கொண்டு தொடர்ந்து படம் எடுக்கிற இந்த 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 வியாதியை என்னவென்று சொல்லுவது? இன்றைக்கு நிறைய பேர் இப்படி புறப்பட்டு விட்டார்கள். என்னன்னா, நல்லதோ கெட்டதோ, நாரி போன விஷயமோ ஆபாசமோ, அது உடம்பினுடைய எந்த பகுதியை காட்டுறதா இருந்தாலும் எதையாவது காட்டி அதிகமான பேர்களுக்கு அது சென்றடைய வேண்டும், அவர்கள் அதை பாராட்ட வேண்டும். இன்னைக்கு கேரளாவில் இந்த சம்பவத்திற்கு பின்னால் சோசியல் மீடியாவை இப்படிப்பட்ட பெண்களும் கூட தவறாக கையாளுகிறார்கள். ஆங்காங்க ஆண்களுக்கு பாதுகாப்பு இல்லையா, ஆண்களுக்கு தனியா பஸ் விடுங்க, இனிமேல் ஆண்கள் பாவம் இப்படின்னு எல்லாம் தொடர்ந்து அது ஒரு பேசு பொருளாக இன்றைக்கு மாறி இருக்கிறது. ஒருவரை மானபங்கப்படுத்துவதற்கு எப்போதும் சோசியல் மீடியாக்கள் பயன்படுத்தக்கூடாது. ஹதீஸிலே வருகிறது, என் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவார்கள், மன் ததப்பஅ அவ்ரத அஹீஹி, சகோதரனுடைய குறையை யாராவது துருவி துருவி எடுத்து கொண்டு வந்தால், சகோதரனின் குறையை வெளிப்படுத்த முயன்றால், அந்த குறையை துருவி கொண்டிருந்தால், யஃப்தஹுல்லாஹு ஃபி ஜௌஃபி பைத்திஹி. அவன் அவன் வீட்டுக்கு நடுவுல உட்கார்ந்திருந்தாலும் அல்லாஹ் அவனை கேவலப்படுத்துவான். ஊர் உலகத்தில் இருப்பவர்களின் மானபங்கத்தை எடுத்து சொல்லவா சோசியல் மீடியாக்கள்? இந்த பிரபல விரும்பிகளும் புகழ் விரும்பிகளும் இன்றைக்கு ரொம்ப ஆபத்தானவர்கள். சோசியல் மீடியா மிக மோசமான ஒரு நிலைக்கு இன்றைக்கு வந்திருக்கிறது. நன்மைகளை விட தீமைகள் அதிகமாக பரப்பப்படுகிறது, பகிரப்படுகிறது, இடுகைகள் இடப்படுகிறது. தயவு செய்து பெற்றோர்கள், ஆசிரியர்கள், குறிப்பாக இளம் தலைமுறையினரை வழிநடத்துகிற கண்காணிக்க வேண்டிய பொறுப்பில் இருப்பவர்கள் அவர்களுடைய சோசியல் மீடியா நடமாட்டத்தை, அவர்களின் பதிவுகளை பாருங்கள். சின்ன சின்ன குழந்தைகள் கூட இன்றைக்கு பதிவுகள் போட ஆரம்பித்து விட்டார்கள். ஒரு 5, 6வது படிக்கிற பிள்ளை ஸ்கூல் விட்டு வந்த உடனே என்னமோ புனித நூல் மாதிரி மொபைலை தூக்கிட்டு ஏதாவது ஒண்ணு ஹாய் கைஸ் என்று ஆரம்பிச்சு, இதை பாருங்க, இது நல்லா இருக்கா, மறக்காம லைக் பண்ணிட்டு போங்க. இந்த மறக்காம லைக் பண்ணிட்டு போங்கங்கிற வார்த்தை ஆயிரக்கணக்கில் சோசியல் மீடியாவில். இது ஒரு ஆபத்தான பயணம். தயவு செய்து உங்கள் கண்ட்ரோலிலே இருப்பவர்களை, உங்களுக்கு கீழ் இருப்பவர்களை கண்காணிப்பு வளையத்திற்குள்ளே வையுங்கள். எல்லாம் வல்ல இறைவனிடத்திலே பிரார்த்திப்போம். கால மாற்றத்தில், நாகரிக உலகில், விஞ்ஞான விந்தைகளில் கண்டுபிடிக்கப்படக்கூடிய எந்த கண்டுபிடிப்புகளாக இருந்தாலும் எல்லாம் வல்ல இறைவன் அதை ஆக்கத்திற்கு மட்டுமே பயன்படுத்தக்கூடிய அறிவுடையவர்களாய் அல்லாஹ் நம்மை ஆக்கி வைப்பானாக. ஒருபோதும் தவறுக்கோ மானபங்கத்திற்கோ அசிங்கங்களுக்கோ ஆபாசங்களுக்கோ சாகசம் என்ற பெயரில் அத்துமீறல்களுக்கோ ஆளாகாமல் அல்லாஹ் நம்மையும் நம் சந்ததிகளையும் பாதுகாப்பானாக. ஆமீன். வஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.